deepa, என்ன எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிற ஐயா.
என்ன என்ன சமையல் இது? இந்த காலையில இருந்து சமைக்காம இதான் ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறீங்களா?
ஐயா அடிக்கிற வெயிலுக்கு முடியல, நடுவுல வந்து நிக்குது.
ம்
அடுப்பு வேற நான் இதுல இருக்குதுல்ல, அதனால சமைக்க முடியல.
ம் ம் ம்
அதனால குப்பை மோடுக்கு போய் குப்பை பொறுக்கிட்டு சரி அப்புறமா சமைச்சிக்கலாம்னு சொல்லி குப்பை போய் பொறுக்கிட்டு இதை வந்து இதை சோறு ஆக்குறேன்.
ம் ம் ம்.
சாமான்லாம் விளக்கி
ஓஹோ! என்ன குழம்பு வைக்க போறீங்க?
இற குழம்பு
எறா குழம்பா? அடேங்கப்பா!
ஒரு ஐயா கொடுத்துட்டு போனாங்க இறாலாம்.
தடப்புடல். ஆ ஆ.
அது சரி எனக்கு சனிக்கிழமை யாரும் சாப்பிடல என்னமோ, அதனால குடிச்சிட்டாங்க எங்களுக்கு.
ம் ம். ஓஹோ!
நம்மளுக்கு எதுக்கு ஐயா சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதெல்லாம் நம்மளுக்கு விரதம் முருதம் எதுவும் இல்லை.
பார்க்க மாட்டீங்களா? ஆ ஆ.
நம்ம எப்போ சாப்பிடலாம்.
ம்
அவங்க எல்லாம் எப்படி சொல்றதுன்னா,
ம்
நாங்கள் சாப்பிட்டு கூட சாமி கும்பிடுவோம்.
ம் ம் ம்.
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு ஒன்றும் இது எப்படி சொல்லுவாங்கன்னா சாங்கியம் அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது. ஆ ஆ ஆ. ம் ம். தெரியாது.
ஆமா, முருகர் பாத்தியா எங்களுக்கு எல்லாம் நான் குறிச்சி பொண்ணு கட்டிருக்கிறாரு அந்த மாதிரி.
ம் ம் ம். ம் ம். அந்த மாதிரி.
ஆமா,
உங்களுக்கு அந்த அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி அதெல்லாம் கிடையாது.
அது மாதிரி எல்லாம் கிடையாது.
எல்லா நாளும் வந்து நீங்க சாப்பிடுவீங்க.
கறி மீன் சாப்பிட வேண்டாதான்.
ஆ ஆ.
அது எல்லாம் விரதம் சொன்னாங்கன்னா எங்கன்னா கோயிலுக்கு சொன்னாங்கன்னா விரதத்துல இருங்க, இந்த மாதிரி இருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா நாங்க அப்படி இருந்தா சொன்னா கரை பிடிப்போம்.
ம் ம். சொன்னா செய்வீங்க, கடைபிடிப்பீங்க.
ஆமா, இல்லைன்னா மித்தது போல நாங்க சாப்பிட்டுக்கினே இருப்போம்.
ம் ம். சாப்பிட்டுனே இருப்பீங்க.
ஆமா.
ம். இப்போ இன்னைக்கு சாப்பாடு எறா குழம்பா? ஆ ஆ. சரி சரி. அது கரெக்ட்.
இது அந்த பொண்ணு சாப்பிட மாட்டேன்றா குழம்பு செஞ்ச, அதனால
ஆ. ம் ம். சாதா குழம்பு செஞ்சா செய்யும், கவுச்சி இருந்தா சாப்பிடுதா?
ஆஹா சாப்பிடாது.
ஆ ஆ.
இந்த பொண்ணு சாப்பிடாது.
ம்.
கறி மீன் முட்டை முட்டை சாப்பிட, கறி மீன் இறா எதுவும் தொடாது.
தொடாதா? ஆ ஆ. சாம்பார் அந்த மாதிரி தான்.
ரசம்.
வெஜிடேரியனா பாப்பா?
ஆமா, அததான் எங்களுக்கே புரிய மாட்டேங்குது.
ஆ ஆ.
இந்த மாதிரி ஐயர் எங்க வயித்துல வந்து பிறந்துச்சு.
ஆ ஆ ஆ.
ஐயா கறி மீன் முட்டை சாப்பிட்டு தானே உடம்பு ஏறும்.
உடம்பு ஏறும். ஸ்கூலுக்கு போகுது இல்லையா? ஸ்கூலுக்கு போகும்போது பசங்களாம் அந்த சாம்பார் அதான் தருவாங்க.
இல்லையே,
ஆ.
பிறந்தலேருந்து அது அப்படிதான். அந்த பொண்ணு சுட்டு கொடுத்தா சாப்பிடும்.
ம் ம். கறி சுட்டு கொடுத்தா சாப்பிடுதா?
கறி எதுனா சுட்டு கொடுத்தா சாப்பிடும்.
ம் ம்
குழம்பு மாதிரி வச்சு கொடுத்தா சாப்பிடாது. அது சாப்பிடலாமா வேண்டாமா மூச்சின்னு சாப்பிடும்.
ம் ம் ம்
என்ன செய்யறது, ஒண்ணுமே புரியல, எங்களுக்கே புரிய மாட்டேங்குது.
ம். சரி. அப்புறம் என்ன மொட்டை மொட்டை அடிச்சு காது குத்தணும்னு சொன்னீங்க. நானும் ஒரு மாசம் ஆயிடுச்சு, நானும் வர முடியல.
ஆமாயா.
ஆ.
என்ன செய்யறது தெரியல.
என்ன இப்பதான் அரிசி போட்டீங்க, கொதிக்குது நாட்டியம். என்ன தண்ணி நிறைய கொச்சிருந்ததா?
தண்ணி இதுதான் நம்ம வெறும் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நம்ம கேஸ் இல்லை.
ம்
இது 1/4 மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகிறதுக்கு.
ம் ம் ம்.
நம்ம வெறும் வச்சா நம்ம இதுல சமைச்சு சாப்பிட்டா ருசியா தண்ணி.
ஓ, ஆமா ஆமா ஆமா.
கேஸ்ல வந்து ருசி கூட கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
போட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெந்து போயிடுச்சு.
ம்.
அப்புறம் என்ன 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 பண்ணிக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன செய்யலையா?
ம். எங்க போனீங்க? ஊருக்கு என்ன போனீங்களா?
எந்த ஊரும் போகல.
ஆ. ஸ்கூல் லீவ் விட்டுருக்கு பாப்பா எங்கன்னா
ஆமா, பொண்ணுக்கு ஸ்கூல் லீவு தான்.
ம் ம்
லீவ் இருந்து என்ன பிறகு எந்த ஊருக்கு இட்டுன்னு போறது அவளுக்கு? எந்த சொந்தக்கார பந்தக்கார இருக்கிறாங்க எங்களுக்கு?
ம் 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 ம்
எல்லா சொந்தக்கார என் மாமா இறந்தாரு போவோம், அவரு இறந்துட்டாரு.
ம் ம் ம்
தவிர வேற யார் நம்மளுக்கு பார்ப்பாங்க நல்ல?
ம் ம்
அவர்னா நல்லா கவனிச்சு பார்ப்பாரு.
ம் ம்
ஆமா, சாப்பாடுமா டீ சாப்பிடு அது சொல்லுவாரு.
ம் ம்
நம்ம யாரு சரியா கவனிச்சு பாக்குற ஆள் கிடையாது.
ம் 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 ம்
என்ன செய்யலையா? அதனாலதான் எங்கும் போறதே இல்லை, எங்கேயோ தான் இருக்கிறோம்.
ம்.
அதனாலதான் சினிமாக்கு போனேன். இப்ப
சினிமாவுக்கு போனீங்களா? ஓஹோ, எங்க என்ன ஊருக்கு?
அஜித் படம் திருப்பூர்.
அஜித் படத்துக்கு. ஆ ஆ ஆ. நல்லா இருந்ததா படம்?
நல்லா இருக்கு. அவ்வளவு பேர் தேட்டர் பாட்டி ஆட ஆரம்பிச்சுட்டேன், அங்கே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ ஆ, ஆ. ஆப்பா சினிமாவுக்கு போனீங்க? சிவசக்தி சினிமாவுக்கு போனீங்க? என்ன படத்துக்கு போனீங்க? டான்ஸ் ஆடினியா? அஜித் படமா?
ஆமா, உங்களோட புதிவ சூரிய படம் வருதையா?
அஜித் படத்துக்கு போனீங்களா?
போனோம், நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்ததா? ம் ம்.
சூரிய படம் வேற வருது
சூர்யா படம் வருது. ஆமா ஆமா ஆமா. கடைசியா இந்த படத்து இந்த முன்னாடி என்ன படத்துக்கு போனீங்க?
எங்களுக்கு. முன்னாடி என்ன படத்துக்கு போனேன்னா ராகவ படத்துக்கு.
ஆ, ராகவா படத்துக்கு போனீங்க.
ஆமா, இப்பதான் அஜித் படத்துக்கு போனோம்.
அதுக்கப்புறம் இப்ப இந்த படம் அஜித் படத்துக்கு போனீங்க. அடுத்து இப்ப சூர்யா படத்துக்கு போகணுமா?
ஆமா, எங்களுக்கு ரொம்ப ஆசை சூரிய படம் பார்க்கணும்.
ம் ம் ம்
என்ன செய்ய போல எங்க போல வந்து சரியா கேட்க மாட்டேந்தையா.
ம் ம் ம்.
அதனாலதான் படத்துல பார்த்தா அந்த குழந்தை கூட நல்லா
என்ன உங்க வாத்து புது வாத்து வீடியோக்கு போட்டு கொடுக்குது. ஆ? கையில புடி.
கடிக்குவாங்களா?
ஐ. எவ்வளோ? ரெண்டு வாத்து எவ்வளோ?
250 ரூபா வாங்கிட்டாங்க.
ஐயோ நின்ட்டானா.
250 ரூபா வாங்க
250 ரூபாயா? எங்க வாங்கினீங்க?
வண்டி சுத்திக்கனே வந்தானு.
ஆ. இது மாதிரி தான் இல்லாம இருந்தது உங்ககிட்ட?
இது ஒண்ணுதான் எல்லாமே. ஒண்ணு இது ஒண்ணு வான்கோய் ஜின்கோய் அது வாங்கணும்.
ம் ம் ம். இதெல்லாம் வாங்கணுமா? ம். இது ரெண்டும் ஆண் ஒன்று பெண் ஒன்றா? இல்லை
தெரியல எது ஆணு எது பெண்ணுன்னு சொன்னேன்.
அவன்கிட்ட கேட்டு வாங்குறது தானே?
ஒரு கடை ஒரு பொட்டைன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
எதுன்னு தெரியாது நம்மளுக்கு.
ம். ஒரே கலர்.
ஆமா, ஆனா இது பெருசா வளர்ச்சுன்னா செம்மையா இருக்கும்.
நல்லா இருக்கும். பங்களா வாத்துன்னு பங்களா வாத்து தானே அது?
இது பங்களா வாத்து கிடையாது, சாதாரண வாத்து.
ஆ, சாதா வாத்தா?
பங்களா வாத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது செம்மையா இருக்கும்.
ம் ம்
குக்குரு குக்குருன்னு கத்திக்கினே இருக்கும். அது கத்தும் கூட ஓடி வரும் கடிக்கிறது.
ம் ம். கடிக்கு தோடி வருமா?
ஆமா, பங்களா வாத்துனா கடிக்க ஓடி வரும். அது எங்க பார்த்தேன்னா நாங்க கோயில்ல பார்த்தோம்.
ம் ம்
என் பொண்ணுக்கு மொட்டை அடிக்க போனல, அங்க பார்த்தேன் நான்.
ம் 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 ம்
அங்க இருந்துச்சு.
ம்
அங்க ரெண்டு இருந்துச்சு.
ம் ம்
நல்லா சாப்பிடும், நல்லா பைக்கும்.
ம்.
ஆனா ஒரு மனுஷனுக்கு பார்த்துச்சுன்னா ஓடி வரும் குத்துறதுக்கு.
ஓடி வரும், கொத்தறதுக்கு ஓடி வரும்.
ஆமா, ஆமா ஆமா, ரொம்ப ஹைட்டா இருந்துச்சு.
பெருசா இருக்கும், ஹைட்டா இருக்கும். ஆமா ஆமா.
வாக் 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 வாக்குன்னு கத்த வந்தது.
ம் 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 ம்
நான் பயந்துட்டேன்.
ம்.
என்ன பாத்ரூம்லாம் கட்டிங்களா?
குளிக்கிறதுக்கு.
இப்போ சுத்தி துணி கட்டி மேல அந்த ஷீட் வந்து இதுவா பலகையா ஏதோ போஸ்டர் மாதிரி இருக்குல்ல? சரி, இப்பதான் வந்து தீபா பழைய தீபாவா மாறி இருக்கீங்க போல இருக்கு. ம் ம் ஓகே ஓகே, அப்படியே இருங்க அப்படியே இருங்க. எல்லாம் ஓரளவுக்கு பழகிடுச்சுல்ல?
என்ன செய்யறது ஐயா, நம்மளுக்குன்னு காலம் கட்ட வந்தது, அவங்களுக்குன்னு ஒரு காலம் கட்ட வரையில வெயிட்டிங்.
ம் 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 ம்
அது சொல்ல அடிச்சு சொல்லாம அடிச்சு, அதே மாதிரி நான் சொல்லாம ஒண்ணு அடிக்கணும், அதுதான் வெயிட்டிங் நான் பண்றேன்.
ம் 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 ம்
கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், காட்டுவார் கூலி.
ம்
அது ஆச்சையா இருக்கட்டும், அப்படி
ம் ம் நிறைய கேட்குறாங்களே தீபா மாதிரி விஷயம் என்னாச்சு சொல்லிட்டு.
இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
ஏன்னா நான் தாலி அறுக்கல இல்ல, எத்தனை நாள் வச்சிருந்து சாப்பிட்றேன்னு பார்க்கணும்னு நானும் இருக்குது டைம்.
ஆ ம் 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 ம்
மாமியாருக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு.
வந்துட்டாங்களா வீட்டுக்கெல்லாம்?
தெரியல, வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, சில பேருங்க வரலன்னு சொல்றாங்க, அப்படியே இருக்குதுன்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
எத்தனை நாள் தான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டோம் பார்க்கலாம்.
ம் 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 ம்
அதனால நானும் கம்முன்னு ஆயிட்டேன்.
ம் இது கேஸ் என்னாச்சு? கேஸ் காலி ஆயிடுச்சா?
அது காலியா ஒரு மாசம் ஆகுது.
ஒரு மாசமே ஆயிடுச்சா? வாங்கல திருப்பி?
வாங்கலையா, வாங்கினா கூட எப்படி போய் எடுத்து வர்றது?
ம் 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 இல்லை, புக் பண்ண அவங்க தான் கொடுத்துட மாட்டாங்க?
வண்டி இருந்தது இல்லையா, வரமாட்டேன்றாங்க.
இல்லை, அவங்க கொடுப்பாங்களே, டெலிவரி பண்ணுவாங்களே புக் பண்ணாக்கா.
நம்மளுக்கு தெரியாது அப்படி.
ஐயோ, அந்த புக் இருக்கு இல்லையா, புக் கொடுத்தாங்க இல்லையா, அதில் ஒரு ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணால் கொடுத்துட்டு போவாங்க தந்து.
நம்மளுக்கு தெரியல.
ஆ ஆ
அதனால சரி நம்மளே போய் எடுத்து வரணும்னா வண்டி இல்லை, வண்டி ரிப்பேர்ல இருக்குது இல்லையா, அதனால போய் எடுத்து வரல.
ம் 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 இப்போ புக் இருக்கா? அவங்க வீட்டு புக் இருக்குல்ல?
இருக்கு,
சரி, நான் அதை எப்படி புக் பண்ணுறது சொல்கிறேன். ஆ, ஏன்னா எமர்ஜென்சிக்கே மழைக்கே வந்துருச்சுனாக்கா நீங்கள் உள்ள உட்காந்துக்கலாம்.
900 ரூபாய்.
ஏன்னா இப்போ மழையே வரும் டக்குன்னு, எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது.
ஆமா, ஒரு நாள் மழை வந்துச்சு, மழையில நெஞ்சி ஒரு சோறு மீன் குழம்பு தண்ணி மீன் அப்படி சாப்பிட்டோம்.
ம் ம் ஆ ஆ, அதுதான் நான் புக் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். நான் புக் பண்ணுறேன். அது எப்படி அதான் அங்கே அவங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஐயா அப்பா எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்க.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு ஐயா.
ம் ம் ம்
எங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கு கூட கஷ்டம் கொடுக்குறாங்க கடவுள்.
என்ன பண்ணுறது, வயசாயிடுச்சு. ம் ம்
அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு கண்ணுக்கு.
ம். எப்போ காது ஊத்துறீங்க பாப்பாக்கு?
போகணும், போக முடியல எங்கனால.
ம் ம்
ஆனா சீக்கிரமாக போயிடுவையா.
ம் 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 வரேன் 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 வரேன், கண்டிப்பாக வரேன் கண்டிப்பாக வரேன் கண்டிப்பாக வரேன் கண்டிப்பாக வரேன்.
நீங்களும் வாங்க ஐயா. இங்க வர்றீங்களா? இதே ரொம்ப லேட்டு உங்களுக்கு இல்ல, உங்க வேலையே ரொம்ப.
ஆ, அது என்ன ஒரு நாள் தானே, வரேன் கண்டிப்பாக வரேன்.
ஒரு நாள் இல்லையே, 3 நாள் ஆகும்.
ஆ, ஏன் 3 நாள் ஆகுமா?
ஆமா, அங்க வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்கணும்.
ஏன்? ம்
கேட்டு அது பரிகாரம் செய்வாங்க.
ம்
அது எப்ப எடுக்கணும் எப்ப அவங்க சொல்லுவாங்க டைம்.
ம் ம்
என்னைக்குன்னா அவங்க நம்ம கேட்போம் ஐயா அவங்க கிட்ட.
ம் ம்.
ஏன்னா அது கேட்காம தான் எடுக்கக்கூடாது.
ஓ, முடி எடுக்கிறதுக்கே 3 நாள் ஆகுமா? ஆ ஆ ஆ.
3 நாள் இல்லை, அவங்க கேட்டு அவங்க கிட்ட பூசாரி கிட்ட கேட்போம், இது எடுக்கலாமா வேண்டாமா குழந்தைக்கு.
ம்
அவங்க கிட்ட ஒரு வார்த்தை ஒரு வாக்கு மாதிரி கேட்டுட்டு எடுப்போம்.
ம் ம் ம்
அவங்க சொல்லுவாங்க நம்மளுக்கு எடுங்கம்மா அப்படின்னு.
ம் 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 ம். அவன் எடுக்க சொன்னதா எடுக்கணுமா?
ஆமாம், இப்படி ஆயிடுச்சு சார்.
ஓ, ஊற வச்சு போறா சாப்பிட்டா இருக்கா?
ஊற வச்சு போட்டா வெந்துடும், சீக்கிரமா வெந்துடும்.
ம் ம்
ஊற வச்சு போடலைன்னா இப்படி ஆயிடுச்சு அரிசி.
ம். ஒரு அண்ணா ஃபோன் நம்பர் கேட்டாரு, இது தீபாவோட ஃபோன் நம்பர் கொடுங்க, பாப்பாவுக்கு டான்ஸ் கிளாஸ்ல சேர்க்க போறேன் அப்படின்ட்டு. பேசினாரா?
பேசுனாங்க, வரேன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாரு?
இங்க
ம் ம். என்ன ஊர் அவரு?
அவங்க வெளிநாட்டுக்குன்னு சொன்னாங்க.
இலங்கை. இலங்கை.
இலங்கை இல்லையா, வெளிநாட்டுன்னு சொன்னாங்க.
ஆ, துபாய் வெளிநாடு சொன்னாங்களா? என்ன எப்போ வரேன்னு சொன்னாரு?
வெளிநாட்டு தெரியலையே வந்து.
ம். பேசினாரா? ஃபோன் பண்ணி பேசினாரா?
போனாச்சு பேசுனாங்க.
ஆ ஆ.
நீங்க சமைச்சு கொடுத்ததை நாங்க சாப்பிடுறேன்னு சொன்னாங்க.
சமைச்சு கொடுத்தா சாப்பிட்டு வராமா? ஆ, வீடியோலாம் பாப்பாராமா?
நிறைய வீடியோ பார்ப்பேன். எங்களுக்கு தேனா அவர்.
ஐயோ.
நாங்க சொன்னா
ஆ
நீங்கெல்லாம் எனக்கு சொன்னா நான்லாம் உங்களுக்கு ஃபேன்.
ஃபேனு. ஆ ஆ ஆ.
எனக்கு எனக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நான் தான் அவங்களுக்கு ஃபேன்.
ம் ம் ம். அவங்க உங்களுக்கு ஃபேனா, நீங்க அவங்களுக்கு ஃபேன். ம் ம். வரேன்னு சொல்லியிருக்காரா?
வரேன்னு சொன்னாங்க.
ம்
ஆனா எப்போ வராங்கன்னு தெரியாது.
ம் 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 ம்.
அவங்க வந்து ஆனா வந்து கவுச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
கவுச்சி சாப்பிட மாட்டாங்களாம்மா?
விஜி
ஆ
அவர் வந்து வெஜிடபிள் மட்டும்.
ஆ ஆ.
அது என்னன்னா தயிர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
ம் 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 ம்.
வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்க.
அதாவது உங்களுக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு பாக்குறாரு. சாப்பிடுவாரு கறி கறி அதெல்லாம் சாப்பிட்றேன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய செலவாயிடுமே, அதனால வந்து நான் சாம்பார் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்றேன்றார்.
என்னய்யா கறி எங்களுக்கெல்லாம் செலவு பத்தி எல்லாம் சொல்ல.
ம்
இன்னைக்கு ஒரு நாள் சமைச்சு போட்டா அது என்ன செலவாயிடுமா?
ம் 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 ம்
நாக்குக்கு ருசியை தான் சமைச்சு போட்டா நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
ஏதோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம வீட்டுல சாப்பிட்றாங்கன்னு சொன்னாலும் அதே பெருமையா இருக்கு.
பெரிய விஷயம், பெருமை. ம் ம்
ஆனா எங்களுக்கே ரொம்ப ஆசை.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து எங்க கிட்ட சாப்பிட்றேன்னு சொன்னது எங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு.
ம் ம் ம்.
ஆனா அவங்க சொன்ன சாப்பாடெல்லாம் எப்படி செய்யறது?
என்ன சாப்பாடு சொன்னார் அவரு?
தயிர் சாப்பாடு
தயிர் சாப்பாடு ஈஸி தானே? ஆ, தெரியாது.
நம்மளுக்கு தெரியாதே.
ஆ
நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தயிரை வாங்கினோமா சத்துல போட்டோமா அப்படி செஞ்சு சாப்பிடுற வேலைதான்.
ஆ. அவ்வளோதான், அவ்வளோதான். சாப்பாடு செஞ்சுட்டு ஒரு பாக்கெட் தயிர் வாங்கி வச்சா தயிர் சாதம், தயிர் சாதம், அவ்வளோதான். அப்ப வேற என்ன சாம்பார் சொன்ன? சாம்பார் செய்ய தெரியாதா? பருப்பு சாம்பார்.
சாம்பார் அதெல்லாம் தெரியும்.
ஆ.
சாம்பார் போட்டு பருப்பு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு வெந்துட்டு ஒரு அம்மி இது போட்டு அது என்ன மத்தை போட்டு கழிச்சு எண்ணெய் கடுகு இதுவெல்லாம் போட்டு தாளிச்சு சாம்பார்.
ம் ம் ம். மத்து மத்து. ஆ. ம் ம். அவ்வளோதான் சாம்பார், அவ்வளோதான் சாம்பார். ஆ, தயிர் சாதம் வேலையே கிடையாது. ம் ம் ம்.
தயிர் சாப்பாடுக்கு வேலை இருக்குது ஐயா.
சரி. ம்
வேலை இருக்குது.
அது என்னன்னா அது தாளிச்சு சுடுசோறுல போடுறதா எப்படியே போடுறதா இல்ல வடிகட்டி போடுறதான்னு தெரியாது நம்மளுக்கு.
ம் ம் ம்
தயிர் இப்படி போட்டா தெரியாது.
ம் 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 தயிர் சாதம் ம்
இல்ல சாப்பாடு வடிகட்டி தயிர் ஊற்றி போடணுமா இல்ல சாப்பாடு வடிகட்டாமலே தயிர் ஊற்றி கலக்கிறதுன்னு தெரியாது.
ம் சரி, டவுட் இப்ப கேளுங்க, யாராச்சும் பாக்குறவங்கள சொல்லுங்க, தயிர் சாதம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க.
தெரியாதே. ஆமா, யாருக்கு தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க எப்படி அப்படின்னு.
தயிர் சாதம் செய்யறது எப்படி? ம் ம் ம்
ஆனா ஒரு ஐயா சொன்னாரு என்கிட்ட, நம்ம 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 என் பொண்ணு பாப்பாக்கு பிறந்த நாளைக்கு வந்தாருங்க ஐயா, அந்த ஐயா சொன்னாரு என்கிட்ட, பாப்பாக்கு தயிர் சாப்பாடு வச்சு கொடுத்தா கொஞ்சம் பால், பச்சை பால் இல்லை அவுத்த பால் தயிரில் போட்டு மிக்ஸ் பண்ணி சுடு சாப்பாடு வச்சு அதை கொஞ்சம் தாளிச்சு அதில் போட்டு கலக்கிச்சு கொடுத்து அனுப்பிச்சுடுன்னு சொன்னாங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. ம் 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 ஓஹோ, செய்யல.
ஆனால் அந்த மாதிரி செய்யல.
ஆ ஆ ஆ
சாப்பாடை போட்டு கிண்ணத்துல தயிர் ஊற்றி பால் ஊற்றி கலக்கி கொடுத்துட்டேன்.
ம் ம் அவ்வளோதான். அதான் தயிர் சாதம். ம்
சாப்பிட்டு வயிறு வலிக்குது, பேஜாய் வந்துச்சு.
ம் <laughs> ஆ ஆ
அதனால பயமா இருக்கு, தயிர் சாப்பாடு எதுனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எதுனா ஒண்ணு வந்துடும். அதனாலதான் தயிர் சாப்பாடு செய்ய தெரியாதுன்னு சொல்லிடுறது.
ம் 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 ம்
அதனால அது மாதிரி சாம்பார் சோறு சொன்னாலும் தலை ஆட்டிடும்.
ம்
டப்பா கிழிஞ்சிடும் இன்னைக்கு.
<laughs> அவ்வளோதானா? அப்படி தண்ணியெல்லாம் போயிடும் அதில்.
நல்லா தண்ணி கீழே.
ம்.